ஏய், செயின் சூப்பரா இருக்கா?
ம்
புதுசா பூஜாக்காக நான் வாங்கிட்டு வந்தது. இப்போ வளையல், மேட்சிங் மேட்சிங் பேங்கிள்ஸ்.
ம்
இது எப்படி போடணும்? ஆ, அழகா இருக்கு. சூப்பர். என்னோட பூஜா குட்டி பிரின்சஸ் மாதிரி ரெடி ஆயிட்டாங்க. ஏ, உனக்கு தெரியுமா, இன்னைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு வர அத்தனை பேருமே என்னோட குட்டி பிரின்சஸ் தான் பாத்துக்கிட்டே இருக்க போறாங்க.
நிஜமாவா?
ஆமா, நீதான் லிட்டில் ஏஞ்சல் மாதிரி அவ்ளோ அழகா இருக்கியே.
பிரியாமா, நீங்க எனக்கு எப்பவும் திருஷ்டி போட்டு வைப்பீங்கல்ல, அதை வச்சு விடுங்க.
ம் ம் வச்சிடலாமே. ம் ம் ஹாப்பி?
ம், இப்ப நானும் உங்களுக்கு வச்சு விட போறேன்.
எனக்கு எதுக்கு?
நீங்களும் ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க.
ம் ம்
ம் ம்
thank you.
பிரியாமா, இன்னைக்கு அண்ணா புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு பிரின்ஸ் மாதிரி இருப்பான்ல?
ஆமா, பர்த்டே பாய்ல பிரின்ஸ் மாதிரி தான் இருப்பாரு.
பிரியாமா, நான் அண்ணாக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
பாத்தியா, நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. அண்ணன் தங்கச்சி சீக்கிரட்டா?
ம், என்னோட பேக் எடுங்களேன்,
ம் ஏன்?
இதுக்குள்ளதான் இருக்கு.
ஓ, பூஜா குட்டி என்கிட்ட காமிக்க போறாங்க அண்ணனுக்கு வாங்கின கிஃப்ட. வாவ், என்ன இது?
ஓபன் பண்ணி பாருங்க. இது என் போட்டோ, இது பக்கத்துலயே அண்ணாவோட போட்டோ. போட்டோலயாவது நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருப்போம்ல. பிரியாமா, இந்த கிஃப்ட் நல்லா இல்லையா? அண்ணாக்கு இந்த கிஃப்ட் பிடிக்காதா?
என்னோட பூஜா குட்டி வாங்கி கொடுக்கற கிஃப்ட் யாருக்கு தான் பிடிக்காம போகும்? அண்ணாக்கு கண்டிப்பா இந்த கிஃப்ட் ரொம்ப பிடிக்கும். நீ ஒண்ணு பண்ணு, அண்ணா கிட்ட சொல்லி இந்த கிஃப்ட அவனோட ஸ்டடி டேபிள் மேல வச்சுக்க சொல்லு. இத பார்க்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் அவனுக்கு வரும் இல்ல?
பிரியாமா, ஆரியன் எந்த ஸ்டாண்டர்ட் படிப்பான்?
டென் இயர்ஸ்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இல்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிப்பான்.
அப்படியா? அப்ப அண்ணா உயரமா வளர்ந்துருக்கும்ல?
ஆமா, Arjun அப்பா மாதிரி உயரமா வளர்ந்திருப்பான்.
அப்புறம் அண்ணாக்கு என்கிட்ட பேச பிடிக்குமோ பிடிக்காதோ?
இங்க பாரு, Pooja குட்டி கூட பேசுறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே Pooja குட்டியை ரொம்ப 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 பிடிக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா என்னோட Pooja குட்டி ஒரு சூப்பர் கியூட் டால்.
Priya மா, அண்ணா என்னை எப்படி கண்டுபிடிக்கும்?
ம்,
அவன் என்னை பார்த்ததே கிடையாதே.
இங்க பாரு, உனக்கு தெரியுமா, இந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எப்பவுமே இப்படி மனசால இணைஞ்சிருப்பாங்க.
ம்,
ஏன்னா காட் அவங்கள அப்படி படைச்சிருக்காரு. அந்த ரிலேஷன்ஷிப் எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானதா இருக்கும். நீ வேணா பாரு, நீ போன உடனே ஆதி அண்ணா உன்னை பார்த்த உடனே ஒரு செகண்ட்ல என்னோட Pooja குட்டி குட்டி தங்கச்சி வந்துட்டான்னு சொல்லி ஓடி வந்து உன்னை கட்டி பிடிச்சுக்குவான்.
நிஜமாவா?
நிஜமாதான்.
சரி, நீங்க சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க.
ம்,
அப்பா ரெடி ஆயிட்டாரான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
Okay madam. ம்.
<laughs>